Hi, welcome. யாருங்க ஃபர்ஸ்ட் ஆள் வந்து சைலண்டா லைவ் பாக்குறது? உள்ள வந்து கமெண்ட் பண்ணுங்க. இருக்கிறது ஒரு ஆள், அதுவும் சைலண்ட் வாட்சா? ம், ஏன் அப்படி பண்றீங்க? எல்லோரும் நலம் வாழ நான் பாடுவேன். நான் வாழ யார் பாடுவார்? நன்றிகள் நல்ல உள்ளமே. உள்ள அந்த கமெண்ட் பண்ணா இன்னும் சந்தோஷமா இருக்கும்.
NH 716.
நன்றிகள் நன்றிகள். அந்த ரூட்டு
செம்மையா
டிராவலே ஒரு மாதிரி கொஞ்சம்
எவ்வளோ நாளாக போட்டுறானுங்களா நம்ம மிஷின் தெரில.
இல்ல, இது இப்பதான் ஓபன் பண்ணிருப்பாங்க. இது ரொம்ப நாளாலாம் இருக்க மாதிரி தெரியலையே. இப்பதானே போர்டே வச்சிருந்தாங்க.
இது ரொம்ப நாளாக இருக்கும்ல.
இல்லையே, போர்டே இப்பதானே வச்சாங்க அங்க. போர்டே இப்பதானே வச்சாங்க. இவ்வளவு நாங்க போர்டு பாத்தீங்களா?
ம்.
ஆ?
இல்லையே.
அப்புறம் ரோடுமே தெரியல, ரொம்ப நாளா இல்ல. எப்பயும் வேப்பம்பட்டு வந்துருச்சு பாருங்க.
அப்படி புஸ்குன்னு வந்துச்சு எல்லாமே.
இடையில ஏதோ ஒரு ஒரு ஊரு கூட வந்துச்சு, செவ்வாப்பேட்டை அப்படின்னு வந்துச்சு.
அவனுங்க இடையில எங்கேயும் நிறுத்துற மாதிரி இல்லை கடைங்க கிடைக்கலாம்.
எல்லாரும் நலம் வாழ நான் பாடுவேன்.
என்ன ஏரி?
ஆஃப் பண்ணி ஏசியா?
ம்.
வேப்பம்பட்டு ரைட்டில்.
ம், குறைச்சேன். வேப்பம்பட்டு அந்த பக்கம் சென்னை. இங்கெல்லாம் ஊருங்க இருக்குதான்னு இப்பதான் தெரியுது. இப்ப நம்ம வந்தது கீழநூர் வந்துச்சு, வேப்பம்பட்டு வந்துச்சுல.
ரோடு அதோட முடியுதுன்னு நினைக்கிறேன்.
இதுக்கப்புறம் நார்மல் ரோடு தானே?
ஆனால் எப்படியும் ஒரு 20-25 கிலோமீட்டர் அப்படியே லக்கா தூக்கின்னு வந்துச்சு ஒன்று அந்த சைடு.
ம், பார்ப்போம், போனா தானே தெரியும். பூந்தமல்லி 15. அதுக்கு இதுக்கும் பெரிய டிஃப்ரென்ஸ் வருது, அதான் எப்படின்னு புரியல. யாருப்பா அமைதியா என்னோட லைவ்ல வர்றது? கமெண்ட் பண்ணா என்ன உங்களுக்குலாம்? ம். லைவ் பார்க்குற மக்கள் ஸ்க்ரீனை டபுள் டேப் பண்ணி ஒரு லைக் கொடுத்துட்டு உள்ள வந்து கமெண்ட் பண்ணுங்க. நல்லா பேசுங்க, நல்லதே பேசுங்க உறவுகளே. உன்னை பார்த்து ஆசைப்பட்டேன், அது பாட்டில் சொல்லி போட்டேன். முத்து நகையே மொழியினவே. சேர்ந்ததிந்த செல்ல கிளி, இந்த பூமி அல்ல காலம் மட்டும் வாழும் இந்த அன்பு கதையே. சாமி கிட்ட சொல்லி வச்சு சேர்ந்ததிந்த செல்ல கிளி, இந்த பூமி உள்ள காலம் மட்டும். என்ன இடம் இது?
ஆடி.
நாவடி இல்ல, வேற ஏதோ ஒரு ஊர் இது.
திருநூர்.
திண்ணனூரா?
ம்.
ஓ, திருநின்ற ஊர் அதுவா?
ம்.
முத்துமணி
ஏய், பஸ்லாம் அந்த ரோடு தான் போவோமா?
பட்டு துணி ரத்தினமும் முத்தினமும் வந்த சித்திரமே, சாமி கிட்ட சொல்லி வச்ச சேர்ந்ததிந்த செல்ல கிளி. இந்த பூமி உள்ள காலம் மட்டும் வாழ்வோம் இந்த அன்பு கதை.
பெரிய பாலத்துக்கு பேர் ஒரு.
பெரியபாளையம் எப்படியும் போகலாம் போல. உங்க வீட்டுக்கு போறது கூட இப்படி இருந்து போகலான்னு நினைக்கிறேன்.
ஆ, இது சுத்து.
பெரியபாளையம், ஆவடி, திருமழிசை. பெட்டுமா அக்கா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் தங்கம். நீங்க சாப்பிட்டீங்களா? சண்டே என்ன ஸ்பெஷலு சொல்லுங்க. கூவாத கோயில் ஆடாத மயில் நானாக இறந்தேனே. வேலண்டைன்ஸ் டே எப்படி போச்சு? உங்க மாமா சாக்லேட்டு ரோஸ்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. நல்லா தான் போச்சு. பூவோடு வரும் காற்றாக என்னை நீ சேர தெளிந்தேனே. ஆதாரம் அந்த தேவன் நாளை சேர்ந்தார் இந்த மாலை. போச்சு போச்சுமா வேலண்டைன்ஸ் டே. விஷ் பண்ணாங்க. நாவார ருசிப்பேனே தேனை தேர்ந்தே இங்கு நானே வண்ண கனவே பறக்கும் தேவதை வட்ட நிலவே என்ன என்ன இன்பம் தரும் வண்ண வரும் கற்பனை. ஓகே பாய். ஊர்ல ஃபங்க்ஷன் அங்கேயே போறேன். ஓகேம்மா. ஓகே ஓகே பெட்டுமா. லைவ் பார்க்குற மக்கள் ஸ்க்ரீனை டபுள் டேப் பண்ணி ஒரு லைக் கொடுத்துருங்க. இப்போதான் நம்ம சேனலை முதல் முறை பார்க்குறீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உள்ள வந்து கமெண்ட் பண்ணுங்க. நல்லா பேசுங்க, நல்லதே பேசுங்க உறவுகளே. ஏன் வெளியில இருந்தே சைலண்ட் வாட்ச் பண்றீங்க? உள்ள வந்து பேசுங்க. அந்த சத்தம் கெட்டு மத்தம் அன்பே உன் முந்தானை காதல் மழையா, உன் பார்வை குற்றால சாரல் மழையா, அன்பே நான் என்னாலும்.
புல் மீது பூவானின் தேகம் இழைத்து. ஓ டிவிக்கே, அட டிவிக்கே ஃபிளாகா இருக்குது. இதயம் நழுவுதடி. உன்னைத்தானே என்று நம்பி வந்தேன் நானே. அப்பா வாங்க வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க? இந்த வழி வந்த மாதிரியே இருக்குப்பா.
ஆவடி ரூட்டு தானே இது?
இது ரோசி வீட்டுக்கு போற வழி இப்படி வருமா என்ன?
ஆ இல்லைங்க, அதுக்கு ஆப்போசிட் சைடு.
ஆப்போசிட் சைடு, ஆனா ஏதோ வந்த ரூட் மாதிரியே இருக்கு. அப்பா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஜெஸ்ஸி உங்க அப்பா லைவ் வந்து விட்டேன். சந்திரன் தமிழ் டிவி அப்பா சொல்றாங்க. ஹாய் ஜெஸ்ஸி அக்கா. இருமா. ஐயோ லியோ என்ன போட்டிருக்கீங்க புரியல எனக்கு. அத்திப்பழம் சேவப்பா இந்த அத்த மக சேவப்பா, ஒரு வெள்ளக்கார பொண்ணு இந்தியா வந்தாலும் உன்னை கண்டு ஐயோ அந்த பாட்டு எனக்கு அவ்வளவு தெரியலையேப்பா. வேற பாட்டு ஒண்ணு சொல்லுங்க. அத்திப்பழம் சிவப்பா இந்த அத்த மக சிவப்பா, ஒரு வெள்ளக்கார பொண்ணு இங்க வந்தா இங்க வந்தா. தெரியல எனக்கு. ஜெஸ்ஸி அப்பா நலமாக இருக்கிறேன், நீங்க நலமா? நல்லா இருக்கேன்ப்பா, நல்லா இருக்கேன்ப்பா. லியோ இன்னொரு நேரம் சொல்லுங்க. ஜெஸ்ஸி அக்கா புரியலையேம்மா. இந்த தங்கிலீஷே நமக்கு தகராறு.
அவுட்டர் ரிங் ரோடு வந்து சார்.
நம்ம எங்க இருக்கோம்னு இப்ப எனக்கு தெரியவே இல்லையே.
அவுட்டர் ரிங் ரோடு வந்துட்டோம். இந்த ரிங் ரோடு ஏறி தான் நம்ம இதுக்கு போவோம், குன்றத்தூர்.
நல்ல மேய்ப்பு நாளை மீஞ்சூர் கூட இருக்கு பாருப்பா வழி.
இது லெஃப்ட் போனால் மீஞ்சூர், ரைட்டு போனால் வண்டலூர்.
இந்த பக்கம் போங்க பூந்தமல்லிக்கு.
நம்ம இப்படி போய் சுற்றின்னு போகணும், மேலே ஏறணும்.
சுத்தி ஆ
இப்படி போனால் விக்கி வீடு, இந்த பக்கம் போனால் வண்டலூர், இந்த பக்கமாக போய் தான் நம்ம வீடு இறங்கணும்.
ம்
இதான் அவுட்டர் ரிங் ரோடா? இது நம்ம பூந்தமல்லி போய் இதில் ஏறுவோம்.
வண்டலூருக்கு போயிட்டா?
இப்போ நம்ம இந்த சைடு ஆவடிக்கு திருநின்றவூர் வந்து இதில் ஏறுறோம்.
இல்லையே, இப்ப நம்ம எங்க வந்திருக்கோம்னு இது புரியலையே. பூந்தமல்லினா அந்த பூந்தமல்லி உள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு பிரிட்ஜ் மேல ஏறும் அதுவா சைட்ல?
கரெக்ட் கரெக்ட்.
இப்ப அது எந்த பக்கம் சுத்துறோம்னே தெரியல. இது என்ன சுத்தி சுத்தி இருக்கு?
ரிங் ரோடு வந்துட்டேன் ஜெஸ்மா. ரிங் ரோடுன்னா உனக்கு என்னன்னு தெரியலன்னா நான் எப்படி ஜெஸ்மா உனக்கு பதில் சொல்றது? இதான் ஜெஸ்மா ரிங் ரோடு.
எந்த பக்கம் வந்து ஏறுவோம் நம்ம வழக்கமா?
நம்ம இந்த இதுக்கு வந்து எங்க வந்து ஏறுவோம்னா, இதான் எனக்கு ஒன்றும் புரியல.
எப்படி இவ்வளவு சீக்கிரம் வந்தோம்? என்னடா இது மேஜிக் மாதிரி இருக்கு. நம்ம கிளம்புனது ரொம்ப லேட் இல்ல?
ம்.
ரொம்ப சீக்கிரம் வந்து. இதுக்கப்புறம் என்ன மேப் பாக்குறீங்க?
இல்லை, எங்க கீழே இறங்கணும்னு தரணும்ல.
அத்திப்பழம் சிவப்பா இல்ல அத்தை பொண்ணு சிவப்பா? அது எல்லாம் இல்ல, நானும் எங்க சுரேந்தர் அண்ணாவும் தான் சிவப்பு. இதை உணராதவர்கள் தான் கருப்பு. இதை சொல்வதே என் பொறுப்பு. என் மீது யாரும் காட்டி விடாதீர்கள் வெறுப்பு, அது சிறப்பு.
யார் இந்த
ம், நீங்களும் உங்க அண்ணனும் சிவப்பு. ம், சரி. அப்படின்னாலும் இப்படியா அடுக்கடுக்காக அதெல்லாம் பார்த்தா பாவமா இல்லையா உங்களுக்கு? பாடவா உன் பாடலை, பாடவா உன் பாடலை, என் வாழ்விலே ஓர் பொன் வேளை, என் வாழ்விலே ஓர் பொன் வேளை, பாடவா உன் பாடலை, பாடவா உன் பாடலை. உன்னை காணா கண்கள் பொங்கும், அதுவே நெஞ்சின் ஆதங்கம். உன்னை காணாமல் கண்கள் பொங்கும், அதுவே நெஞ்சின் ஆதங்கம். உனக்காக என் பாடல் அரங்கேறும் வேளை, நீ கேட்க வழி இல்லை, இது என்ன லீலை? பூமேகம் இங்கே எங்கே நீ சென்ற வழி பார்த்து வாடும் உன் போயின் பாடவா உன் பாடலை, பாடவா உன் பாடலை. ஒரே ஒரு பாட்டை பாடி என்னை ஆஃப் பண்ணி விட்டீர்கள் தோழி. பாட்டு பாடிய தோழிக்கு பரிசு. நன்றிகள் நண்பா, நன்றிகள் நன்றிகள். தங்களின் மகிழ்ச்சி எனது பரிசு. வாடை பூங்காற்று என்னை தீண்டும், வாழ்க்கையாவும் நீ வேண்டும். கடலோடு அலை போல உறவாட வேண்டும். இமை மூடும் இலை போல என்னை மூட வேண்டும். இந்த வந்து கேளாமல் ஏங்கும் தமிழ் சங்கம் பாடவா. இது என்ன இடம் இது? தம்பியின் பாட்டை கேட்டவுடன் சுரேந்தர் அண்ணா முன்பு சென்ற இனோவா காரை முந்தி விட்டாரு அண்ணா. அது சரி, இவர்தான் படம் பண்ண தயாராகி கொண்டு இருக்கிறார்.
எவ்வளோ வண்டி இது?
ம் டோலு டோலு. இது அன்னைக்கு இது ஒரு தடவை அங்க போயிட்டு நம்ம திரும்ப வந்தோம், அந்த வழி தானேங்க இது? ம் இப்ப உங்களுக்கு தெரியுதா வழி?
இது வாங்கிக்கலாம். விடுது அவன்கிட்ட.
என்னது என்னது
டஸ்டர் வண்டிக்கு இல்லை.
வாங்கிக்கோ. எவ்வளோ 120 ரூபாய்ண்ணா.
எவ்வளோமா அது? ரொம்ப ஜாஸ்தியாக சொல்கிறீங்களா?
என்ன சொல்றீங்க? சுரேந்தர் படம் பண்ண தயாராகிட்டார். அவங்க சொன்னேன் வாழ்த்துக்கள். நான் முதல் நபர் மகிழ்வேன். வெள்ளித்திரையில் வெள்ளித்திரையில் ஜொலித்தவுடன் அண்ணா தம்பி மறந்து விடாதீர்கள் தோழி, நீங்களும் தான். நான் உங்களை அவர்கிட்ட சொன்னேன்.
வெள்ளி மணம் கேட் திறந்து குடிக்கொண்டு விட்டார்கள். திறந்து குடிக்கொண்டு விட்டார்கள். அன்பாய் பண்பாய் பாசமாய். டோல் கேட்டுக்கு ஒரு கவிதையா நண்பா? அருமை அருமை நண்பா. அருமை அருமை. கோல்கேட் போல் வெள்ளை மனமுடைய இரு பறவை தற்சமயம் டோல்கேட் தாண்டி இதய திறந்து நான் உங்களை அவர்கிட்ட சொன்னேன். வெள்ளித்திரை கனவு இரு காலம் கொண்டு போய் சேர்க்கணும் இல்லையா? கடவுளும் காலமும் தான் அதை முடிவு பண்ணணும். பூவிருந்த வள்ளி பெங்களூர் வண்டல். உங்களுக்கு தெரியுதாங்க அந்த ரோடு?
இதோ பூந்தமல்லி மெட்ரோ ஸ்டேஷன். நம்ம திருவள்ளூர் வந்தா அந்த மெட்ரோ இருக்குல்ல, அதுக்கு கீழே வந்து தான் இது மேலே ஏறுவோம், இந்த ரோடு மேலே.
அப்ப அதுக்கும் இதுக்கும் ஒரு 10 கிலோமீட்டருக்கு மேல ஷார்ட் தானே நமக்கு, நம்ம வழக்கமா போற ரூட்டுக்கு.
டைமும் ஷார்ட் ஆகுது, கிலோமீட்டரும் கம்மியாகுது.
ம். ம். தோழி நானும் கேட்டுக்கு கவிதை போடுவேன். சூப்பர் சூப்பர், அருமை அருமை. வேலைகள் எப்படி போகுது சொல்லுங்க.
எப்படின்னா மேலே இந்த சைடுக்கு மேலே ஏறி வருவோம்.
எந்த பக்கம்?
இந்த அப்படி இந்த ரெட்டு கார்
இங்க கீழ இருந்து வரோம். ஓகே ஓகே ஓகே, இங்க வருதா? நான் இந்த இடம் தான் அங்கன்னு நினைச்சிட்டேன், அதனால தான் தெரியாம கேட்டுட்டு இருந்தேன். புரியுதா உங்களுக்கு?
நான் எப்படி போகணும்?
அதுல வந்து இப்படி வரும்ல.
ம்.
ஓகே. ஜென்ம ஜென்மங்கள் ஒன்றாக நாம் சேரணும், கண்ணா நான் காணும் ஆகாயம் நீயாக. ஓயாது ஓயாது உன் ஞாபகம், நாளும் உன் பார்வைதானே என் சூரியோதயம். அன்பே நீ இல்லை இங்கு நான் இல்லையே, நெஞ்சம் உன்னாலயம் என் உயிரோவியம். சிஸ் நலமா? நல்லா இருக்கு சரமா. நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்ல எல்லாரும் எப்படி இருக்காங்க? தோட்டத்தில் இருந்தா? ஓகே ஓகேம்மா. வீட்ல எல்லாரும் எப்படி இருக்காங்க? தோட்டத்துல உங்க தோட்டத்து பயிர்கள்லாம் எப்படி இருக்காங்க சொல்லுங்க. நான் ஒரு சிந்து காவடி சிந்து, நான் ஒரு சிந்து காவடி சிந்து ராகம் புரியவில்லை, உள்ள சோகம் தெரியவில்லை. இருந்தும் தலையெழுத்தென்ன முதல் எழுத்தென்ன சொல்லுங்க. நான் ஒரு சிந்து காவடி சிந்து ராகம் புரியவில்லை, உள்ள சோகம் தெரியவில்லை. இதெல்லாம் கூட தோட்டங்கள் தான். எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. அம்மா சுத்துதம்மா, நெட்டு பிரச்சனைன்னு நினைக்கிறேன். நம்ம வீட்டுக்கு போனாதான் நெட்டு பிரச்சனை சரியாகும். மகா சிவராத்திரி நல்வாழ்த்துக்கள் ஜெசிமா. நன்றிகள் முரளி சார், உங்களுக்கும் மகா சிவராத்திரி நல்வாழ்த்துக்கள். சரமா உங்களுக்கும் லைவ்ல இருக்க அனைத்து அன்பு நெஞ்சங்களுக்கும் வாழ்த்துக்கள். செவன்த் லைக் நன்றிகள்மா. சுத்தமா லைவே வர முடியலம்மா. இப்பதான் சுந்தர் நண்பா அம்மா வீட்ல இருந்து நம்ம வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன். வேறு எங்கும் செல்லவில்லை. ஜோடிகள் அலைஞ்சு திரிஞ்சு இப்பதான் கூட்டுக்கு போகுது. நன்றி சிஸ்டர், வெல்கம்மா. Your always welcome சரம்மா. என்ன சொல்றது, அருமையான விவசாய பணியை கையில எடுத்து அவ்வளோ அழகா பண்ணிட்டு இருக்கிறீங்க. வாழ்த்துக்கள்மா, வாழ்த்துக்கள். நன்றிகள்மா, நன்றிகள்மா. நீங்க வரும்பொழுதெல்லாம் அந்த பாடல் பாட எனக்கு ஒரு வாய்ப்பு. சோ நான் தான் நன்றிகள் சொல்லணும். நீங்க கார் டிரைவிங் தெரியும் இல்ல முரளி சார்? கத்துக்குவோம் கத்துக்குவோம், எனக்கு தெரியாது. ஈவினிங் கோவில் போகணும் சிஸ்டர். ஓகே ஓகே சரோமா. ஆமா, இன்னைக்கு வந்துட்டு மகா சிவராத்திரி இல்லையா, போயிட்டு வாங்க. போய் கண் விழிப்பாங்க இல்லையா, தூங்காமல் கண் விழிப்பாங்க. ஆமா சிஸ்டர், ஒரு சாங் ஒன்று பாடி கொடுத்துருக்காங்க என்னோட சிஸ்டர். அதை அப்லோட் பண்ணல, நெட் இல்லாம பண்ண முடியல. வீட்டுக்கு போயிட்டு தான் பண்ணணும். ஒரு சிவன் பாடல் சிவராத்திரிக்காக நம்ம சேனல்ல போடுறதுக்காக கேட்டிருந்தேன். பாடி கொடுத்துருக்காங்க. எடிட் பண்ணி வச்சிருக்கேன். ஆனா அது டவுன்லோட் ஆகல. நெட் இல்லாம வீட்டுக்கு போயிட்டு தான் பண்ணணும். இன்னும் கொஞ்ச நேரம் வீட்டுக்கு போயிடுவேன். உண்மையில செம்ம ஷார்ட்ல.
சரியான ஷார்ட் டிஸ்டன்ஸ். நடுவில் இறங்கி ஒரு
ஆக்சுவலா நம்ம இப்பதான் இதுகிட்டயே வந்திருக்கணும்.
5 நிமிஷம் கூட நீ வந்து நார்மல் ரோட்டில் ஓட்டி இருக்க மாட்டேன்.
அந்த இதுலாம் நார்மல் ரோடு தானே, திருநின்ற ஊர் தான்.
அதான் திருநின்றவூரில் இறங்கி ஆவடி ஆவடியில் மேலே ஏறிடுவோம்.
திருப்பி கொஞ்ச தூரம் தான் மறுபடியும் வந்து வந்துருச்சு. ஒரு 10 நிமிஷம் கூட இருக்காது போல அது. ஆனா நம்ம இதுல போனா மொத்தமே நார்மல் ரோடு தானே.
ம்.
அதுதான் வித்தியாசம். எந்த ஊர் இது ஜெஸ்ஸிமா? இந்த ஊரா? இந்த ஊர் குன்றத்தூர். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம். அப்படி கொண்டாட்டமா குமரன் இருக்கிற இடம். சிஸ்டர் பாய். ஓகே சரம்மா, ஓகே சரம்மா. குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம். நாங்கெல்லாம் பக்கத்துல இருக்கும்போது அப்புறம் என்ன, அவருக்கெல்லாம் கொண்டாட்டம் தான், எங்களுக்கு தான் திண்டாட்டமா இருக்கு.
நம்மளும் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் தூரம். அப்பா அன்னைக்கு மட்டும் டீ குடிச்சிட்டு போகலாம். அன்னைக்கு எங்க நிறுத்தணும்? அலாட் ஆறுமுகம் சொன்ன உடனே சக்கு புக்கு.
அங்கே டீ இருக்குங்களா?
இல்ல, அன்னைக்கு குடிச்ச கடை தான் வேணும் எனக்கு.
நாங்கள் இந்த சைடு பின்னால் இந்த கோழி கடைக்கு பின்னால் வரோம்.
சரி பரவாயில்ல, போயிட்டு வாங்க.
பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறேனே,
ஏன் அன்னைக்கு இங்கே தானே நிறுத்தணும் வண்டியை?
கொஞ்சம் பின்னால் நிறுத்தினேன்.
ஆமா, கொஞ்சம் காலியா தானே இருக்கு, நிறுத்துங்களா?
பஸ்ஸு வந்துச்சுன்னா நிற்கிறதுக்கு இடம் வேணும்ல.
இந்த ஓரத்துல இவ்வளவு இடம் இருக்குப்பா. இங்க ஓரத்துல காலியா இருக்குல்ல. லைவ்ல இங்க எல்லாருக்கும் கொண்டாட்டம் சிசிமா. ஆமா முரளி சார், கொண்டாட்டம் எங்க ஒரே திண்டாட்டமா போயிட்டு இருக்கு முரளி சார். கொஞ்சம் கிராஸ்ல.
கையெடு கையெடு.
அவ்வளவுதான். ஓகே முரளி சார், நானும் அப்படியே கிளம்புறேன். யாரும் ஆளுங்களை வேற காணோம். சரம்மா உங்களுக்கும் நன்றிகள். யார் யார் லைவ்ல இருக்கீங்களோ அனைத்து அன்பு நெஞ்சங்களுக்கும் நன்றிகள். பெட்டுமா இருக்கீங்களா? நானும் கிளம்புறேம்மா. நன்றிகள்மா. சில பேர் யூடியூப்ல சுத்துறாங்க பொன் வண்டாட்டம். பாய் பாய் சிசிமா. நன்றி முரளி சார். நன்றிகள் நன்றிகள். ஓகேம்மா, நானும் லைவ் முடிச்சுட்டு கிளம்புறேன். இவ்வளோ நேரம் லைவ்ல இருந்து சப்போர்ட் பண்ணி கொடுத்த அனைத்து மிக்க மிக்க நன்றிகள். மீண்டும் அடுத்த நேரலையில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜெஸ்ஸி, நான் உங்கள் தோழி. நன்றி, வணக்கம்.